லவ்லி கிரீம் ஹவுஸின் 6ஆம் ஆண்டு நிறைவு நிகழ்வும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் ஆதரவை வெளிப்படுத்தும் நிகழ்வு தென்மராட்சியில் பிரமாண்டமாக இடம்பெற்றது. கடந்த 10ஆம் தேதி கொடிகாமம் நட்சத்திர மகாலில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்களின் பாரியார் ஜலனி பிரேமதாச, ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திரா பிரகாஷ், கிருபா லேர்னர்ஸ் உரிமையாளர் கிருபாகரன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு தமிழர் பண்பாட்டுக்கமைய மங்களவாத்திய இசையுடன் வரவேற்கப்பட்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் இளைஞரணியின் ஒழுங்கமைப்பிலும் அகிலன் முத்துக்குமாரசாமி அவர்களின் தலைமையின் கீழ் இடம்பெற்ற நிகழ்வில் அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், முன்பள்ளி ஆசிரியர்கள், தென்மராட்சி விளையாட்டுக் கழகங்களின் வீர வீராங்கனைகள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் என சுமார் 1500க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
திரு அகிலன் முத்துக்குமாரசுவாமி அவர்களும் குணாளன் கருணாகரன் நாவலன் போன்றவர்களால் இந்நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வெற்றிகரமாக இன்று அரங்கு நிறைந்து காட்சியளிக்கின்றது. இந்த இடத்திலே இளைஞர்கள் சார்பாக, வடக்கு கிழக்கு மக்கள் சார்பாக முன்வைக்கப்பட்ட மூன்று முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் இங்கு நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்று, முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான சம்பளம் 6000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாயாக அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதை எமது கௌரவ வேட்பாளர் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவதாக, வடக்கு கிழக்கை முன்னிறுத்தி தொழில் வாய்ப்புகளை உருவாக்குகின்ற விதமாக பனை தெங்கு அபிவிருத்தி சபைகளை ஒரு நவீன முறையிலே வடிவமைத்து புதிய கட்டமைப்புக்குள்ளால் உருவாக்குகின்ற வாக்குறுதியை அவர்கள் தந்திருக்கின்றார்கள். மூன்றாவதாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி இளைஞர்களுக்கான யுவதிகளுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான வாக்குறுதியை அளித்திருக்கின்றார்கள். இது தவிர நான்காவது, இங்கு விளையாட்டு பிரியர்கள் கூடியிருக்கின்றீர்கள், உங்கள் அனைவருக்குமான ஒரு வெற்றி செய்தியாக இது அமைய இருக்கின்றது. வடக்கிலே சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு விளையாட்டு மைதானம் நிறுவப்பட இருக்கின்றது.
தென்மராட்சி விளையாட்டு கழகங்களுக்கிடையிலான மென்பந்து சுற்றுப் போட்டியில் வெற்றியீட்டிய கழகங்களுக்கும் வீர வீராங்கனைகளுக்கும் கேடயங்களும் பணப்பரிசில்களும் வழங்கப்பட்டன.
சிறந்த பந்து வீச்சாளராக தெரிவு செய்யப்படுகின்றார். அதே போன்று இந்த நேரத்திலே பெண்களுக்கான துடுப்பாட்ட சுற்றுப் போட்டியிலே மூன்றாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார்கள்.
சஜித் பிரேமதாச ஜனாதிபதியானதும் வடக்கு மாகாண மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என ஜலனி பிரேமதாச சார்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திரா பிரகாஷ் தெரிவித்தார்.
மிக முக்கியமாக இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் என்பவர்கள் குழந்தைகளை மிகச் சிறப்பாக வழிநடத்தி ஒரு கல்வி காலத்துல மிக முக்கியமான கல்வி அறிவை கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய சம்பளம் 6000-இல் இருந்து 20,000ஆக மாற்றுவதற்கான முழுமையான பொறுப்பை ஜனனி அம்மையார் ஏற்றிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த தென்மராட்சி பிரதேசத்திலே பனை மற்றும் தெங்கு வளங்களை கொண்டு ஒரு கைத்தொழில் பேட்டையை அமைத்து குறிப்பாக பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், பெண்கள் உள்ளடங்கலாக ஆக குறைந்தது 1000 பேர் கொண்ட ஒரு தொழில் வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு தொழிற்சாலையை உருவாக்குவதற்கான ஒரு உறுதிமொழியையும் கொடுத்திருக்கின்றார். மூன்றாவதாக சுற்றுலாத்துறையை மையப்படுத்தி இந்த தென்மராட்சி மண்ணிலே பல அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கும் அதே வேளையிலே ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு மிக பிரபலமாக பேசப்பட்ட ஒரு விடயம், இந்த வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி ஒரு சர்வதேச நிகரான ஒரு கிரிக்கெட் மைதானத்தை கொடுப்பதற்கான உந்து சக்தியையும் ஜனனி அம்மையார் கொடுப்பார். இதற்கு மேலதிகமாக பல விடயங்களை அவர்களுக்கு உறுதி அளித்திருக்கின்றார். இந்த மக்கள் சந்திப்பை நடாத்தியமையிட்டு மிக்க மகிழ்ச்சி அடைவதாகவும், தன்னுடைய மிக முக்கியமாக தன்னுடைய கணவன் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 30 வருடங்களாக தன்னை பண்போடும் அன்போடும் பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைவனாக தான் பார்ப்பதாகவும், தான் எப்பொழுதெல்லாம் வீழ்ந்தேனோ அப்பொழுதெல்லாம் தன்னை தூக்கி இந்த ஒரு நிலைக்கு கொண்டு வந்த ஒரு தலைவர் தன்னுடைய பெண் குழந்தையினுடைய மிகச்சிறந்த தந்தை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நிச்சயமாக இந்த நாட்டில் இருக்கின்ற அத்தனை மக்களுடைய மிகச்சிறந்த தலைவனாக இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில எதிர்வருகிற ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கான ஒரு ஆதரவை வழங்க வேண்டும் என்று ஜனனி பிரேமதாஸ் அம்மையார் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்.
இறுதியில் எஸ்.ஜி. சாந்தன் இசைக்குழுவின் இன்னிசை கானங்களுடன் நிகழ்வு இனிதே நிறைவு பெற்றது.
குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா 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 வரனே வரனே.
அது ஒண்ணு இல்லைன்னா வரியா. கண்மணி பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு கரியா கரியா.
கரியா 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 கரியா.